உடன்பிறப்பு அப்படிங்கிறது கூட இருக்கிறது இல்லை, மனசில் இருக்கிறது தான். பக்கபலமாக இருக்கணும். கூட இருக்கிறோம்னு நினச்சிருப்போம் நிறைய நண்பரும் சரி எல்லாம் சரி, கூட இருக்கிறது அதிகமாக குழி பறிப்பான். வசதியாக போச்சுல்ல, பக்கத்தில் இருக்கான்ல. இல்லை பரதன் வந்து இப்போ என்றைக்கு செருப்பு வாங்கினானோ அன்னைக்கே முடிஞ்சுச்சு. அன்னைக்கே ராமரோட உண்மையான தம்பினாயிட்டார். நிறைய அவர் ஆதங்கம் அந்த மேடையில் வெளிப்படுத்தினார். கதாசிரியராக, ஒரு இயக்குனராக, ஆனால் ஏதோ ஒரு வகையில் அவர் இங்கே நடிகராக்கியிருக்கு. cinema வந்து நம்ம ஒன்று முயற்சி பண்ணுவோம், ஆனால் உண்மையிலே cinema நேசித்து நம்ம முயற்சி பண்ணால் நம்ம எதை நினைக்கிறோமோ அது இல்லைன்னா கூட இன்னொரு கதவை திறந்துடும் சார். அதான் cinema. ஆமாம், நிறையா பேர் இருக்குது. இப்போ பாரதிராஜா சார்னா அவர் நடிக்க வந்தவர் தான். இன்றைக்கி இயக்குனர் எம்எம் ஆகிட்டார். நிறைய பேர் இப்போ நடிக்க வந்தவங்க டேரக்டர் ஆகிருக்காங்க. cinema நிறைய இந்த மாதிரி எல்லாம் நடக்கும். உங்களுக்கு நடிகராக வந்து cinema ஒரு புது கதவை புது வாசலை திறந்துருக்கு. இருந்தாலும் நீங்கள் நடிகராக வெற்றி அடைஞ்சு உங்களுக்கு நல்ல கதையெல்லாம் இருக்குன்னு தெரியுது. உங்கள் ஆதங்கம் என்றைக்கு ஒரு ஆதங்கம் வரும்போது நம்ம நல்ல படைப்பு இருக்கே, நம்மளால் டேரக்டர் ஆக முடியலையே, நமக்கு சரியான ஒரு பிடிச்சி கிடைக்கலையே அப்படின்னு அந்த ஆதங்கம் வெளிப்பட்டாலே அது உங்களுக்கு நல்ல படைப்பு இருக்குன்னு அர்த்தம். கண்டிப்பாக சீக்கிரம் டேரக்டர் ஆயிருங்க சார். ஆமாம் ஆமாம், இயக்குனர் ராம் பரதன் அப்படின்னு வரணும் சீக்கிரம். அப்புறம் மணிமாறன், ஆமாம், எங்கள் நடிகர் அவர் அந்த படம் நடிச்சிருக்காரு. சிறு சிறு வேடங்களில் தான் கொடுத்துருக்கோம். ஆனால் இதில் பெரிய கேரக்டர் நினைக்கிறேன். ஆமாம் ஆமாம், இதுக்கப்புறம் பெரிய நடிகராக நீங்கள் உருவாயிடணும். ஆமாம், நம்மளாக போய் வாய்ப்பு கேட்குற வரைக்கும் நம்ம ஒரு மூலியமாக நடிகர் இல்லை. ஒரு படம் பார்த்துட்டு யார் நல்லா நடிச்சிருக்காப்லையே அப்படின்னு அடுத்த இயக்குநர்கள் ப்ரொடியூசர் வந்து நம்மகிட்ட கேட்டால் தான் நம்ம வளர்ந்துட்டு அர்த்தம். இந்த படத்துக்கு அப்புறம் நீங்கள் வளர்ந்துருவீங்க. மணிமாறன் எல்லாம் தேடுவாங்க. பாடகி மீனாட்சி இளையராஜா. ஓகே ஓகே, ஒரு நல்ல விஷயம் சொன்னாங்க இந்த ஆசிரியரை பற்றி.
India's number one AI empowered institution, JKKN.
Admissions open for engineering, pharmacy, allied health sciences, arts, nursing and dental.
JKKN Institution, Kumarapalayam.